Sessions நீதிமன்றத்தில் நான்கு அதிகார துஷ்பிரயோக குற்றச்சாட்டுகளை எதிர்நோக்கி வரும் முன்னாள் பிரதமர் மொஹிதீன் யாசின் அவ்வழக்கு விசாரணையை வேண்டுமென்றே தாமதப்படுத்த முனைகிறார் என்று அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் நேற்று குற்றம் சாட்டினர். மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள சீராய்வு மனு மீதான முடிவு தெரியும் வரையில் அந்த வழக்கு விசாரணையை நிறுத்தி வைக்க முகைதீன் முயன்று வருகிறார் என்று அவர்கள் குற்றம் சாட்டினர். தமக்கு எதிரான நான்கு குற்றச்சாட்டுகளையும் உயர்நீதிமன்றம் முன்பு தள்ளுபடி செய்திருந்தது. ஆனால் அக்குற்றச்சாட்டுகளை நிலைநிறுத்தும்படி மேல்முறையீட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இதனை எதிர்த்து முகைதீன் மேல்முறையீடு செய்துள்ளார். முறையீட்டு விண்ணப்பம் செய்வதற்கு முகைதீன் தெரிவித்துள்ள காரணங்கள் ஏற்புடையதாக இல்லை என்று அரசு தரப்பு வழக்கறிஞர் ஜாண்டர் லிம் தமது அபிடவிட் மனுவில் தெரிவித்துள்ளார். உளுத்துராம் போலீஸ் நிலையம் மீது கடந்த வாரம் தாக்குதல் நடத்திய நபரின் ஐந்து குடும்ப உறுப்பினர்கள் சொஸ்மா எனப்படும் ஈராயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு பாதுகாப்பு குற்றங்கள் சிறப்பு நடவடிக்கை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் என்று தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் ஹுசைன் தெரிவித்துள்ளார். பத்தொன்பது வயதுக்கும் அறுபத்தி இரண்டு வயதுக்கும் இடைப்பட்ட அந்நபர்களின் தடுப்பு காவல் உத்தரவு நேற்றுடன் காலாவதி ஆன நிலையில் சொஸ்மா சட்டத்தின் கீழ் அவர்கள் மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளனர். பெர்லிஸ் மந்திரி பசார் முகமது ஷுக்ரி ரம்லியை பதவி விலகும்படி பாஸ் கட்சி வலியுறுத்தாது என்று அக்கட்சியின் துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ துவான் இப்ராஹிம் துவான் மாட் தெரிவித்துள்ளார். பண மோசடி விவகாரம் தொடர்பில் அவருடைய மகன் முகமது சஃபிக் மீது நேற்று முன்தினம் நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது. இதனால் ஷுக்ரி பதவியை விட்டு விலகுவாரா என்று சில தரப்பினர் கேள்வி எழுப்பியுள்ளனர். இந்த விவகாரம் நீதிமன்றத்தில் இருப்பதால் இதுகுறித்து பாஸ் கட்சி கருத்துரைக்க விரும்பவில்லை என்றும் மந்திரி பசார் எந்த தவறும் செய்யவில்லை, அவரின் மகன் மீதுதான் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது, எனவே அவர் பதவி விலக வேண்டிய அவசியம் இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். இணைய நாணய மோசடி கும்பல் ஒன்றை ஒடுக்கும் நடவடிக்கையில் ஐந்து கோடியே பனிரெண்டு லட்சம் வெள்ளி மதிப்புடைய சொகுசு கார்கள், எண் பட்டைகள், கை கடிகாரங்கள், இதர சில சாதனங்கள் போன்றவற்றை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் உள்ளூரைச் சேர்ந்த பத்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஈராயிரத்தி ஒன்றாம் ஆண்டு கள்ள பண பரிமாற்றம், பயங்கரவாத நிதி அளிப்பு, சட்டவிரோத நடவடிக்கைகள் வாயிலான பண வரவு தடை சட்டத்தின் கீழ் விசாரணைக்காக ஏழு நாட்களுக்கு அவர்கள் தடுத்து வைக்கப்படுவார்கள் என்று தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் ஹுசேன் தெரிவித்துள்ளார். இக்கும்பல் ஈராயிரத்து பதினேழாம் ஆண்டிலிருந்து செயல்பட்டு வந்துள்ளது. மலேசியாவுக்கு பணத்தை அனுப்புவதற்கு முன்பு வெளிநாடுகளில் அவர்கள் மோசடியில் ஈடுபட்டு வந்துள்ளனர் என்பது புலன் விசாரணையில் தெரிய வந்துள்ளது என்று அவர் கூறினார். வெளிநாடுகளில் மோசடி மற்றும் சட்டவிரோத நடவடிக்கைகள் மூலம் ஈட்டப்படும் பணம் பதிவு பெறாத நாணய மாற்று வியாபாரிகள் மூலமாகவும் இணைய நாணய பரிமாற்றம் மூலமாகவும் மலேசியாவுக்கு அனுப்பப்பட்டு வந்துள்ளது என்று கோலாலம்பூரில் செய்தியாளர்கள் மத்தியில் அவர் தெரிவித்தார்.
டீசலுக்கு அளிக்கப்பட்டு வரும் மானியத்தினால் அரசாங்கத்திற்கு மாதம் ஒன்றுக்கு நூறு கோடி வெள்ளி செலவு பிடிக்கிறது. அதே வேளையில் டீசல் கடத்தலால் நாளொன்றுக்கு நாற்பத்தி ஐந்து லட்சம் வெள்ளி இழப்பு ஏற்படுகிறது என்று இரண்டாவது நிதி அமைச்சர் டத்தோஸ்ரீ அமீர் ஹம்சா அசிசான் தெரிவித்துள்ளார். மானிய விலை டீசல் மிக மலிவாக இருப்பதால் அவை அண்டை நாடுகளுக்கு கடத்தப்படுகின்றன. இதனால் வர்த்தக நிறுவனங்கள் கொள்ளை லாபம் அடிக்கின்றன என்று அவர் கூறினார். மாதம் ஒன்றுக்கு மானிய டீசலினால் அரசாங்கத்திற்கு நூறு கோடி வெள்ளி கூடுதல் செலவு பிடிப்பதும், கடத்தல் நடவடிக்கையினால் நாளொன்றுக்கு நாற்பத்தி ஐந்து லட்சம் வெள்ளி இழப்பு ஏற்படுவதும் ஏற்க முடியாத ஒன்றாக உள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார். இதனை தடுத்து நிறுத்துவதற்கு நிதி அமைச்சு பல்வேறு திட்டங்களை வகுத்து வருவதாக அவர் கூறினார். பப்புவா நியூ கினியா நாட்டின் வடமேற்கு பகுதியில் உள்ள எங்கா மாகாணத்தின் காகோலாம் கிராமத்தில் திடீரென நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. நேற்று அதிகாலை மூன்று மணி அளவில் நிலச்சரிவு ஏற்பட்டதாக ஆஸ்திரேலியா நாட்டின் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. நிலச்சரிவில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூறுக்கும் மேல் இருப்பதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மரணமுற்றவர்களின் எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கக்கூடும் என்று கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.